அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சூரியன் ஒரு மைல் தூரம், நரகம் இழுத்து கொண்டு வரப்படும். நரகத்தின் வெப்பமும் சூரியன் வெப்பமும் அடித்துக் கொண்டிருக்கும். பயம் இல்லாமல் மனிதர்கள் நிற்பார்கள். அப்படி என்றால் ஒரு சுனாமி வந்தாலே, ஒரு இடி முழங்கினாலே மனிதன் என்ன ஆகப் போகிறது என்று பயந்து விடுகிறான். அப்படிப்பட்ட சூழ்நிலை நிகழும் பொழுது மனிதன் என்ன செய்வான்? நடுங்கிக் கொண்டிருப்பான், பயந்து கொண்டிருப்பான், என்ன நடக்க போகிறது என்று தெரியாமல் அஞ்சிக் கொண்டிருப்பான். கவலையால் முகங்கள் எல்லாம் இருளடைந்து சூழ்ந்திருப்பான். இல்லா இல்லா உஜூஹு யௌமைதின் முஸ்ஃபிரா ضாஹிகத்தும் முஸ்தப்ஷிரா. சிலருடைய முகங்கள் சிரிப்பால் பிரகாசமாக மின்னிக் கொண்டிருக்கும். இந்த நிலைமையில் யாரோ யார் அவர்கள்? கவலை இல்லாமல், கஷ்டம் இல்லாமல், துன்பம் இல்லாமல் நிற்பார்களே, அவர்கள் யார்? மக்கள் எல்லாம் பயந்து நடுங்கிக் கொண்டிருக்கும் பொழுது அந்த நிலையிலே நிற்கக்கூடிய மனிதர்கள் யார்? قال تعالى إن المتقين في مقام أمين إن المتقين في مقام أمين. ரப்பு சொல்லுகிறான், அவர்கள் யார்? ரப்பை அஞ்சி இந்த உலகத்திலே வாழ்ந்த அல்லாஹுவை அஞ்சிய முத்தகீன்கள். கவலை இல்லாமல், பயம் இல்லாமல், எந்த பிரச்சனையும் இல்லாமல் நிம்மதியாக அந்த நாளிலே ரப்புக்கு முன்னால் ரப்புடைய விசாரணையை தைரியமாக எதிர்பார்த்தவர்களாக, தங்களின் நிலைமையை மட்டுமே கவலையில் உட்படுத்தியவர்களாக நின்று கொண்டிருப்பார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த கூட்டத்திலே ஆக்குவானாக. இந்த நிலைமை இதற்கு பிறகு وَيَوْمَ تَنْشَقُّ السَّمَاءُ بِالْغَمَامِ وَنُزِّلَ الْمَلَائِكَةُ تَنْزِيلًا. மலக்குகள் அப்படியே அணி அணியாக இறங்கிக் கொண்டிருப்பார்கள். வர்ரூஹ் யாருடைய தலைமையில்? ரூஹ் என்றால் யார்? ரூஹ் என்றால் யார்? யார்? ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் இறங்கிக் கொண்டிருப்பார்கள் அணி அணியாக. ஏன்? மக்கள் ஒன்று கூட்டப்பட்டாகிவிட்டது, சூரியன் வந்துவிட்டது, நரகம் இழுத்து கொண்டு வரப்பட்டு விட்டது, மலக்குகள் வந்து விட்டார்கள், படைத்த படைப்புகள் எல்லாம் ஒன்று கூட்டப்பட்டு விட்டது. இன்னும் யார் வருவதற்காக?
யார் வருவதற்காக? யார் வருவதற்காக? قال تعالى كلا إذا دكت الأرض دكا دكا وجاء ربك والملك صفا صفا. وجاء ربك وجاء ربك உங்கள் இறைய இறைவன் வருவான் மலக்குகளின் படை சூழ. யாரும் என்ன காட்சி அது! மறுமை நாளிலே இறைவன் வருவான், மலக்குகளின் படை சூழ. மலக்குகள் அணி அணியாக நின்று கொண்டிருப்பார்கள். வஹஷஅத்தில் அஸ்வாத்து லிர்ரஹ்மான். சப்தங்கள் எல்லாம் தாழ்ந்திருக்கும். மனிதர்கள் எல்லோரும் பயந்து நடுங்க ஆரம்பித்து விடுவார்கள். அரசர்கள், உலகத்தின் அரசர்கள், பெருமையாளர்கள், திமிரு கொண்டவர்கள், ரப்பை மறுத்தவர்கள் அஞ்ச ஆரம்பித்து விடுவார்கள். என்ன நடக்கிறது? மக்கள் எல்லாம் பேசுவார்கள். அலா தரூன மா கத் பலகக்கும் அலா தன்துரூன மன் யஷ்ஃபஉ லக்கும் இலா ரப் இலா ரப்பிக்கும். மக்கள் எல்லாம் பேசுவார்கள். யார் யார் எமக்காக அந்த ரப்பிடத்திலே பேசுபவர்கள்? எமக்காக அந்த ரப்பிடத்திலே பரிந்து பேசுபவர்கள் யார்? மை யஷ்ஃபஉ லக்கும், யார் அவர்கள்? ஃபயகூலு பஅது النَّاسِ لِبَعْضٍ அலைக்கும் பிஆதம். மக்கள் சிலர் ஒருவருக்கு ஒருவர் சொல்லுவார்கள், நமக்குள் நடக்கக்கூடிய கலந்துரையாடல், அலைக்கும் பி ஆதம், நம்முடைய தந்தை யார் இருக்கிறார்கள்? ஆதம் இருக்கிறார்கள், ஏதாம் இருக்க ஆதம் இருக்கிறார்கள், ஆதமிடத்திலே சொல்லுவோம். فيقولون له أنت أبو البشر خلقك الله بيدي ونفخ فيك من روحي وأمر الملائكة فسجدوا لك اشفع لنا إلى ربك. ஆதம் அவர்களே, அல்லாஹ் உங்களை தன்னுடைய கரத்தால் படைத்தான், தன்னுடைய ரூஹை ஊதினான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மலக்குகளை உங்களுக்கு சஜிதா செய்ய பணித்தான். எங்களுக்காக அந்த ரப்பிடத்திலே பரிந்து பேசுங்கள், பரிந்து பேசுங்கள். ஆதம் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் சொல்லுவார்கள், அலா ஆதம் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் சொல்லுவார்கள், ஃபயகூலு ஆதம், கொஞ்சம் கேளுங்கள், ஃபயகூலு ஆதம் இன்ன ரப்பி கத் கலிபல் யௌம கதபன் லம் யக்தப் கப்லஹு மிஸ்லஹ் வலம் யக்தப பஅதஹு.
யாரும் என் இறைவன், என் ரப் இன்றைய தினத்திலே கோபத்தோடு இருக்கிறான். இன் ரப்பி கத் கலிபல் யௌம கதபன். இது போன்ற கோபத்தை அல்லாஹ் இதற்கு முன்னாலும் இருந்ததில்லை, இதற்கு பின்னாலும் இருக்கப் போவதில்லை. என் ரப்பு கோபத்தோடு இருக்கிறான். நஃப்சி நஃப்சி, என் நிலைமை என் நிலைமை எனக்கு தெரியாது, செல்லுங்கள். இத்ஹபு இலா நூஹ், நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்திலே செல்லுங்கள். இன்ன ரப்பி கத் கலிபல் யௌம கதபன். என் ரப்பு இன்றைய தினத்திலே கோபத்தோடு இருக்கிறான். இது போன்ற கோபத்தை அல்லாஹ் இதற்கு முன்னாலும் இருந்ததில்லை, இதற்கு பின்னாலும் அல்லாஹ் அல்லாஹ் இருக்கப் போவதில்லை. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் ஹலீலுல்லாஹ், அல்லாஹ்வின் நண்பர். இன்ன ரப்பி கத் கலிபல் யௌம கதபன். என் ரப்பு இன்றைய தினத்திலே கோபத்தோடு இருக்கிறான். இது போன்ற கோபத்தை அல்லாஹ் இதற்கு முன்னாலும் இருந்ததில்லை, இதற்கு பின்னாலும் அல்லாஹ் இருக்கப் போவதில்லை. ஈசா மூசா அலைஹிஸ்ஸலாம் இன்ன ரப்பி கத் கலிபல் யௌம கதபன். ஈசா அலைஹிஸ்ஸலாம் இன்ன ரப்பி கத் கலிபல் யௌம கதபன். என் ரப்பு இன்றைய தினம் கோபம், எங்களால் பேச முடியாது, எங்களால் அந்த ரப்பிடத்திலே சொல்ல முடியாது, எங்கள் நிலைமையை அறியாமல் இருக்கிறோம். யா நஃப்சி யா நஃப்சி, என் நிலைமை என் நிலைமை. இத்ஹபு இத்ஹபு இலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். முஹம்மது ரசூலிடத்திலே செல்லுங்கள். முஹம்மது ரசூலிடத்திலே வருவார்கள். இந்த உலக மக்கள் எல்லாம் எல்லாம் முஹம்மது ரசூலை நோக்கி பயணிப்பார்கள். எங்கே முஹம்மது ரசூல்? கூட்டம் மக்கள் தன்னை நோக்கி வருவதை கண்ட முஹம்மது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விரண்டு செல்வார்கள். எங்கே எங்கே? ரப்புடைய அர்ஷுக்கு முன்னால் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறார்கள், மக்கள் எல்லோரும் அந்த கவலையோடு அந்த சத்தத்தோடு வருவதை பார்த்தவுடன் ஃபன்தலிகு, சென்று ரப்பின் அர்ஷுக்கு முன்னால் சுஜூதிலே விழுந்து விடுவேன், அல்லாஹ்வை புகழ்வேன். அந்த வார்த்தைகளை இந்த உலகத்திலே யாரும் இதற்கு முன்னால் உச்சரித்திருக்க மாட்டார்கள். புகழ்வேன் புகழ்வேன். சஜிதாவில் அழுந்து கொண்டு அழுந்து கொண்டு புகழ் புகழ்ந்து கொண்டிருப்பேன்.